என்னிடம் இருக்கிற அந்த திரண்ட சொத்துக்களை எல்லாம் நான் தூய மார்க்கம் இஸ்லாத்தின் பார்வையில் தர்மம் செய்து விடவா, அந்த பாதையிலே சதகா செய்து விடவா என்று கேட்கிறார்கள். உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் செய்கிற உபகாரம், மனைவிக்கு நீங்கள் செலவு செய்கிறீர்களே அது சதகா தான். இருக்கிற பொருள்களை எல்லாம் தானம் செய்கிறேன், தர்மம் செய்கிறேன் என்று செய்து விடுவார்கள். பிள்ளைகளை பிற்காலத்தில் பிறரிடத்திலே போய் கையேந்துவதற்கு விட்டு விடுவார்கள். அப்படி விட்டு விடுவதை விட உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் செலவு, உங்களுடைய நீங்கள் சேர்த்தவற்றை விட்டு செல்வதுதான் சிறந்த அறம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி தய்யிபீன் அத்தாஹிரீன் வ ஸஹாபிஹில் ஃபாயிஸீன் வரலல்லாஹு அன்னா மஅஹும் பிரஹ்மதிஹி வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, அஷரத்துல் முபஷராக்கள், புவன வாழ்விலேயே சுவனத்தை கொண்டு நன்மாராயம் சுப செய்தி சொல்லப்பட்டவர்களில் சையதுனா சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். இவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சத்திய மார்க்கத்தை தழுவிய ஆரம்ப நிலையிலே உள்ளவர்கள். ஆரம்பத்திலேயே தூய மார்க்கம் இஸ்லாத்தை தழுவியவர்கள் சையதுனா Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரத்திற்கு சென்றவர்கள், மதீனாவிற்கு வந்தவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு வந்தபோது, ஹஜ்ஜுக்காக வந்தபோது அவர்களும் வந்திருந்தார்கள். வந்த இடத்துல மக்காவிலே வைத்து அவர்கள் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு விட்டது. எந்த அளவிற்கென்றால் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விடுவார்களோ என்று எண்ண தோன்றியது. அவர்களை சுகம் விசாரிப்பதற்காக அவர்கள் இருந்த இடத்திற்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். சுமார் 1,24,000 சஹாபிகளோடு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்தார்கள் இல்லையா? அவர்களில் இவர்கள் Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிற இடத்திற்கு தேடி வந்து கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுகம் விசாரிக்க வருகிறார்கள். படுத்த படுக்கையிலேயே இருக்கிற Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கவலை இருந்தது. யார சொல்லலாம், சஅத் பின் ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி மக்காவிலேயே மரணித்து விட்டார்களோ அதே போல எனக்கு அப்படி நிகழ்ந்து விடாமல், அதாவது புலம்பெயர்ந்து சென்றார்கள், ஹிஜ்ரத்திற்கு போயிட்டாங்க மக்காவை விட்டு விட்டு, திரும்ப வந்த இடத்திலேயே மூத்தாகி விடாமல் நான் மதீனா ஷரீஃபிற்கே சென்று மரணிக்க வேண்டும் நாயகமே, என்னுடைய ஹிஜ்ரத் இறைவனுக்காக நான் செய்த அந்த பயணம் பரிபூர்ணம் அடைய வேண்டும் நாயகமே, அதற்காக துஆ செய்யுங்கன்னு கேட்டாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை அவர்களுக்காக துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து விடு என்று 3 முறை துஆ செய்தார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டது. அதுக்கு அங்கீகரிக்கப்படுகிற பிரார்த்தனை தானே அது. சையதுனா Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு நல்ல முறையில் சுகமாகிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், யார் சொல்லலாம், எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, வாரிசாக ஒரு மகள் இருக்கிறாள். ஏற்கனவே அவர்களுக்கு மற்ற பிள்ளைகள் எல்லாம் உண்டு, இப்போ மற்ற பிள்ளைகள் எல்லாம் மரணித்திருக்கிறார்கள், ஒரு மகள் இருக்கிறார்கள் அந்த வாரிசாக. எனவே என்னிடம் இருக்கிற அந்த திரண்ட சொத்துக்களை எல்லாம் நான் தூய மார்க்கம் இஸ்லாத்தின் பார்வையில் தர்மம் செய்து விடவா, அந்த பாதையிலே சதகா செய்து விடவா என்று கேட்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்யாதீர்கள் என்றார்கள். சதகா தானே, தர்மம் தானே, இஸ்லாத்தின் பேரிலே தானே, ஆம் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்து காட்டிய பொருளாதார முறையை பாருங்கள். வேண்டாம், அப்படி செய்ய வேண்டாம் என்கிறார்கள். இவங்க திரும்ப கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், அப்படியானால் என்னுடைய பொருட்களில் 3ல் 2 பகுதியை தர்மம் செய்யட்டுமான்னு கேட்குறாங்க. அப்போதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்து விடுகிறார்கள், வேண்டாம், அப்படி செய்யாதீங்கிறாங்க. அதற்கு பிறகு கேட்கிறார்கள், 3ல் 1 தர்மம் செய்யட்டுமான்னு கேட்குறாங்க. அப்போது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள், மௌனமாக இருக்கிறாங்க. அதற்கு பிறகு இப்படி சொன்னார்கள், அதுவும் கூட அதிகம்தான் சொல்லிவிட்டு, சாதே, உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் செய்கிற உபகாரம், மனைவிக்கு நீங்கள் செலவு செய்கிறீர்களே அது சதகா தான், உங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்கிறீர்களே அதுவும் சதகா தான், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்கிற செலவு இருக்கிறதே அதுவும் சதகா தான். நம்மள பல பேர் அதையே தவறாக நினைத்துக் கொள்வார். இப்படி காசெல்லாம் வீணா போதே, பெற்றோர்களுக்கு செலவு செய்வதிலேயோ அல்லது மனைவி மக்களுக்கு செலவு செய்வதிலேயோ சில கஷ்டப்படுவார்கள். அதாவது சேர்ப்பதெல்லாம் செலவழிப்பதற்குத்தான், மனைவி மக்கள் பெற்றோர்களுக்கு செலவழிப்பதற்குத்தான். ஆனால் அதையே அவர்கள் பெரும் கஷ்டமாக நினைப்பார்கள். இல்லை, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக வழிகாட்டுகிறார்கள். உங்களுடைய பெற்றோர்களுக்கு, உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய மக்களுக்கு, உங்களுடைய உடலுக்காக நீங்கள் சாப்பிடுவதெல்லாம் கூட, நீங்கள் செய்கிற செலவுகள் எல்லாம் கூட சதகா தான் சொல்லிவிட்டு அழுத்தம் திருத்தமாக இன்னொரு கருத்தை சொன்னார்கள். சாதே, அதாவது சிலர் இருக்கிற பொருள்களையெல்லாம் தானம் செய்கிறேன், தர்மம் செய்கிறேன் என்று செய்து விடுவார்கள். பிள்ளைகளை பிற்காலத்தில் பிறரிடத்திலே போய் கையேந்துவதற்கு விட்டு விடுவார்கள். அப்படி விட்டு விடுவதை விட உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் உங்களுடைய நீங்கள் சேர்த்தவற்றை விட்டு செல்வதுதான் சிறந்த அறம் என்று கற்பித்தார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவங்களுக்கு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பல சிறப்புகள். அதில் ஒன்று என்ன தெரியுமா? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம், நீங்க அம்பு எய்யுங்க, வில் எடுத்து அம்பு எய்யுங்கள் என்று சொன்னார்கள். உஹது களத்தில் என் தாய் தந்தை தங்களுக்கு அர்ப்பணம். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! பல சஹாபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்லுவாங்க. ஆனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி மிகச் சிலரிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி மிகச் சிலரிடத்தில் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க என் தாய் தந்தை அர்ப்பணம் என்று. அப்படி புகாரி ஷரீஃபிலே சொல்லப்படுகிற செய்தி, சையதுனா Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து என் தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணம் என்று சொன்னார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய துஆவை நீ அங்கீகரிப்பாயாக, அவர் எய்கிற அம்பை அந்த இலக்கை நோக்கி நீ செலுத்துவாயாக துஆ செய்தார்கள். அப்படி உஹது களத்தில் சையதுனா Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அம்பை எடுத்து எதிரிகளை நோக்கி வீசிக்கொண்டே இருந்தார்கள் வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அதே போல அவங்க முஸ்தஜாபு தாவாத், துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சஹாபிகளே சிறப்புக்குரியவர்கள். அவர்களில் ஒரு தனிச்சிறப்பு இவர்களுக்கு, துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்கள். அதனால பல சஹாபிகள் வந்து சையதுனா Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல துஆ செய்யுமாறு சொல்வார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். அதே போல இன்னொரு ஹதீஸ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பதுவாவுக்கும் பயந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய பதுவாவுக்கும் பயந்து கொள்ளுங்கள் என்றும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிற்காலத்தில் அவர்களுடைய பதுவாவிற்கு ஆளான ஒருவர் உசாமா இப்னு கதாதா என்று சொல்லக்கூடிய ஒருவர், Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மனம் புண்படும்படியாக அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்து விட்டார். இவங்க ரொம்ப மனம் வருந்தி போய் அந்த உசாமா இப்னு கதாதா அவருக்கு பதுவா செய்து விட்டார்கள். எப்படி சொன்னாங்க தெரியுமா? யா அல்லாஹ், இவருடைய வாழ்நாளை நீ நீளமாக்கி வை, இவருடைய வாழ்நாளை நீளமாக்கி வைன்னு துவா செஞ்சாங்க. பதுவா, அதாவது வாழ்நாளை நீளமாக்கி வைங்கிறது துவாவா பதுவாவா என்றால் அவர் வாழ்கிற தரத்தை பொறுத்து இருக்கிறது. எப்படி இவர் நீளகாலம் வாழ்ந்தார்? யார்? அந்த உசாமா இப்னு கதாதா நீளகாலம் வாழ்ந்தார், நீண்ட காலம் வாழ்ந்தார். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவருடைய கண் இமையினுடைய மேல் முடிகள் எல்லாம் கீழே விழும், அவருடைய மேல் இமைகள் எல்லாம் கீழே விழுந்து கண்ணை மறைக்கும். அவ்வளவு காலம் நீண்ட காலம் வாழ்கிறார். வாழ்வது மட்டுமல்ல, தெருவிலே நின்று கொண்டு அங்கே போகிற வாகிற பெண் போகிற வருகிற பெண்களை எல்லாம் தன் இமையை தூக்கி கொண்டு பார்ப்பார் என்று அவருடைய வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அப்படி பார்ப்பார். அப்ப அப்படி கடந்து போகக்கூடிய பெண்கள் இவரை ஏசுவார்கள், திட்டுவார்கள். இப்ப இந்த வயதில இப்படி ஒரு துர்குணம் கொண்ட மனிதனா இருக்கிறானே அப்படின்னு திட்டுவாங்க. அப்ப அவர் சொல்லுவார், பாருங்கள், இது சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த பதுவாவின் விளைவுன்னு சொல்லுவார். அதாவது நீண்ட காலமும் வாழ்கிறார், நீண்ட காலம் நற்சுகத்துடன் வாழ வேண்டும், நல்ல பெயரோடு வாழ வேண்டும். இவர் தன்னுடைய கண்களெல்லாம் மறைக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய நிலையும் போய்விட்டது. போகிற வருகிற பெண்களினுடைய பதுவாவுக்கெல்லாம் அவச்சொல்களுக்கெல்லாம் ஆளாகிறார். எல்லாம் அவர்களுடைய பதுவாதான் காரணம் என்று அவரே சொல்லுவார். யார் அந்த உசாமா இப்னு கதாதா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடுநிசி காவலர்களில் ஒருவராக சையதுனா Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு இருந்திருக்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வீட்டிலேருந்து வெளியில வர்றாங்க. வந்தவர்கள் இந்த நேரத்தில் ஏதோ ஒரு விதமான பீதி கிளம்புகிறது. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு பாதுகாப்பிற்கு ஒரு ஆள் வேணும், யார் உங்களிலே தயார், யார் தயார்னு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தூரத்திலிருந்து யாரோ வருவது போல் தெரிகிறது, குதிரை சத்தம் கேட்கிறது. யாருன்னு பார்த்தா இந்த Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. கிட்ட வந்துட்டாங்க. இரவு நேரம், நடுநிசி நேரம், எந்த விளக்குகளும் இல்லாத அந்த வெளிச்சம் இல்லாத அந்த நேரத்தில் என்ன சாது எங்கே வந்திருக்கிறீங்கன்னு கேட்டாங்க கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரும் சொல்லலாம், எனக்கு தோணியது உங்க வீட்டு வாசல்ல ஒரு காவலராக நிற்க வேண்டும் என்று நான் வந்தேன்னாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்று இரவு அப்படி ஒரு எண்ணம் தோடுகிறது. அதே எண்ணம் அவர்களுக்கு தோன்றி வந்தார்கள். வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படி பல சஹாபிகள் தங்களுடைய அன்பை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே பல வகைகளிலும் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர் செய்தனா Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வசீலாவை கொண்டு நாம் நம்முடைய வாழ்வில் வளம் பெறுவதற்கு பிரார்த்திப்போம். வல்ல ரஹ்மான் துணை புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Salatullah, salamullah, ala Yasin Habibillah.